ஹலோ நண்பா, வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Dear Lottery guessing கொடுத்துருக்கோம், Kerala lottery guessing கொடுத்துருக்கோம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல ஒரு கெஸிங் கொடுத்துருந்தோம். 10/10/2025க்கான கெஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்துட்டு நம்ம 11/10/2025க்கான கெஸிங் பார்க்கலாம் நண்பா. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் மட்டும் பாருங்க நண்பா. நம்ம போடுற மெத்தடு உங்களுக்கு புரியும், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் நண்பா. எனக்கு பார்த்தீங்கன்னா 10/10/2025க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அந்த ரிசல்ட் பாருங்க, 3 5 9க்கு நம்மளுக்கு 3 பாஸ் நண்பா. ஏ போர்டில் பாஸு, ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா 3 9 ஏசி பாஸ் நண்பா. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. அதே மாதிரி நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்தளவுக்கு 3 5 9 ரிசல்ட்டு, அது டேரக்டாகவே நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் ஒன்று கிடச்சிருக்கு நண்பா. நம்ம தொடர்ந்து வீக்லி 4 or 5 days நம்ம வின்னிங் கொடுத்துட்றோம். அதே மாதிரி ஏபிஎஸ்சி பிசியும் நல்லா ஸ்ட்ராங்காகவே கொடுத்துட்றோம். நேற்று நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி தான் கிடைச்சது. இந்த போர்டு வைஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறி உட்காந்துருக்கு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு போர்டு மாறி உட்கார்ந்த வெற்றி கிடைச்சிது. நம்மளுக்கு நாலு மெத்தட்லையுமே நம்ம மெத்தட் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு வெற்றி தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு கேரளா லாட்டரியில கொடுத்துருந்தோம். கேரளா லாட்டரியை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு எல்லாமே பவர் நண்பா. 3 பவர் 8 நம்மளுக்கு 2 கணிப்புல வரல, 2 கணிப்புல வரல நண்பா. இருந்தாலும் நம்மளுக்கு கேரளா லாட்டரி கொடுத்துருந்தது. மந்த்லி பிளானுக்கு கொடுத்துருந்தவங்க வெற்றி எடுத்துட்டாங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு மந்த்லி பிளான்ல வந்து நம்ம அந்த மந்த்லி கெஸிங்கை வச்சு நம்ம எடுக்கிறதுனால மந்த்லி பிளான்ல நமக்கு கொடுக்குற நண்பர்கள் மட்டும் நம்ம எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 6 மணிக்கு நேற்று ஃபுல் வின்னிங் ஒன்று கொடுத்தாச்சு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி நல்ல ஒரு வெற்றி, ஆல் போர்டு நல்ல ஒரு பாசு கொடுத்தாச்சு நம்மளோட மந்த்லி பிளான்ல வாங்குறவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்களும் மந்த்லி பிளான்ல ஜாயின் பண்ணணும், டே பிளான்ல ஜாயின் பண்ணணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு புதுசாக ஒரு நண்பர்கள் யாராச்சும் ஜாயின் பண்ணணும்னா இது பார்த்தீங்கன்னா 6380911052 இதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. இதில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் மெசேஜ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு கெஸிங் வெற்றி தான் நண்பா. தொடர்ந்து நம்ம வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். வீக்லி 4 டேஸ்னாச்சும் நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துட்றோம். ரெண்டு மெத்தடில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பாருங்க, 11/10/2025க்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். புதுசாக ஒரு நண்பர்கள் வாங்க நண்பர்கள், singleboard guessing ABSC BC 4 set, ABC 3 set நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கணும்னா நல்ல ஒரு வின்னிங் உங்களுக்கு கிடைச்சிடும். நீங்கள் தைரியமாக நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மெத்தட் அடிக்கலைன்னா உங்களோட ரீஃபண்டை உங்களுக்கே நாங்கள் பண்ணிடுவோம். நீங்கள் அது மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, 11/10/2025 1 மணி டிஎல்ஆர்டியான கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு 8 6 ஏபிஎஸ்சிபிசி பாருங்க, 8 6 2 8 2 6 3 8 8 1 7 3. பாக்ஸ் கெஸிங் பாருங்க, 8 6 2 2 6 3 7 6 2 3 8 1 8 7 6 1 7 6.
போர்டு கணக்கு பாருங்க. A board 26, B board 81, C board 32 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்கு. நம்ம மெத்தட் எல்லாமே இப்படி தான் இருக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு நண்பா. உங்க கணிப்புல இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அது இல்லாமல் கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் நம்ம வந்து நம்ம வீக்கு 4 டேஸ்னாச்சு, அதில் நம்ம டூ டேஸ் நம்ம ஃபுல் வின்னிங் எடுத்துடுறோம். அந்த மெத்தடில் தான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கு. உங்க கணிப்புல இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. பாருங்க கேரளா lottery guessing பாருங்க. ஆல் போர்டு 70, ஏபிஏசி பிசி பாருங்க 702575 908032. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க 07 9 52 528 548 069 542 137 நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. A board 05, B board 48, C board 79 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கேரளா லாட்டரியை பொறுத்த வரைக்கும் டிஎல் லாட்டரி பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒரு மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் எடுக்கிற வெற்றியும் உங்கள் ஃப்ரெண்டு எடுக்கும். வாழ்த்துக்கள் நண்பா.